வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நல்லா வாழ்கிறவங்கள பார்க்கணும். நல்லா மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்கள எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்கள ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கணும். அவங்க ஒரு வழிகாட்டியாக பார்க்கணும். நம்ம அவங்கள பார்த்து கற்றுக்கணும் எப்படி மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யாரை நம்ம முன்மாதிரியாக எடுக்கணும், யாரை நம்ம அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்கள. அவங்கள பார்த்துட்டு அதுபோல் நம்ம வாழணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படணும். அதுவே மகிழ்ச்சியாக வாழாமல் இருக்காங்க தியாகிகள் நிறைய பேர் இருப்பாங்க. தியாகம் செய்கிறவர்கள், நம்ம மகிழ்ச்சியை தியாகம் செய்து கொண்டு வாழ்கிறோம், அவங்களாம் மகிழ்ச்சியாக வாழ மாட்டாங்க. பிறருடைய மகிழ்ச்சிக்காக தனது மகிழ்ச்சியை தியாகம் செய்தவர்கள் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்கள பார்த்து எப்படி வாழக்கூடாது, இப்படியெல்லாம் வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு பார்த்து நம்ம கற்றுக்கணும். அதனால் வந்து தியாகிகளாக வாழ்கிற பார்த்து அவங்கள வாழ்க்கை முன்மாதிரிகளாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ மாட்டோம். இப்போ வந்து நிறைய தலைவர்கள்லாம் இருப்பாங்க. அரசியலில் வரலாற்றில் நிறைய தலைவர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மக்களுடைய நலனுக்காகவே தனது தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் செய்தவர்கள். அவங்கள வந்து நீங்கள் வியந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக வாழணுங்கிற அந்த கட்டாயம் நெருக்கடியெலாம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் வாழ்நாள் கடந்து போயிட்டே இருக்கும். உங்களுக்கு விழிப்புணர்வே இல்லாமல் உங்களுக்கு வந்து அப்போ நீங்கள் யாரை பார்க்கணும், ஒருத்தரை எப்படி பார்க்கணுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அது மாதிரி வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை மக்களுக்காக தியாகம் பண்ணிவிட்டு இப்போ வந்து அன்னை தெரசாவை பார்க்குறீங்க, அவங்கள வந்து ரொம்ப நீங்கள் வியந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்க, அப்போது அவங்கள மாதிரியே நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவ்வளோதான். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஒரு தியாகியாக தான் வாழ்வீங்க. உங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்கிற வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்வீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தன்னுடைய மகிழ்ச்சியும் பிறர்க்காக தியாகம் செய்தவர்கள். அதை வந்து நம்ம போற்றலாம் தவிர எல்லா மக்களும் அதை பின்பற்ற முடியாது. எல்லாருமே அது மாதிரி ஆகிட்டாங்க அப்படின்னா அப்புறம் யாருமே மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அது வந்து போற்றப்படுகிற வாழ்க்கையை தவிர அது பின்பற்றப்படுகிற வாழ்க்கை கிடையாது. புத்தரை வந்து போற்றலாம், ஆனால் பின்பற்ற முடியாது. அதனால் அப்போ புத்தரை பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்கணும் அப்படிங்க, புத்தரை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? அவரை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்க, அப்புறம் அவரை மாதிரியே நீங்கள் துறவி ஆகிடுவீங்க. இப்போ புத்த துறவிகள்லாம் இருக்காங்களா, அவங்களாம் பின்பற்றுறவங்க. அது மாதிரி பின்பற்றக்கூடாது. போற்றி அவங்கள வந்து அவங்கள நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான். அது மாதிரி யாரை பின்பற்ற வேண்டும், யாரை போற்ற வேண்டும். புத்தரை போற்றணும், ஆனால் பின்பற்றக்கூடாது. அன்னை தெரசாவை வந்து போற்றணுமே தவிர பின்பற்றக்கூடாது. அது நீ யாரை பின்பற்றினா மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்கள, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு மகிழ்ச்சி, அவங்கள நீங்கள் பின்பற்றணும். அவங்க இப்போ உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. அன்னை தெரசாவோ புத்தரோ எங்கேயோ தான் இருப்பாங்க. அவங்க நம்ம பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அன்னை தெரசாரோ புத்தரோ வந்து, புத்தர் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு 2000 வருஷம் போகணும். அவரை நெருங்கணுன்னா 2000, அவரோ அவ்வளோ தொலைவில் இருப்பார். அவர் அவங்க இருப்ப அது மாதிரி அவங்கெல்லாம் ரொம்ப தொலைவில் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்க நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் குடும்பமாக குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க பாருங்கள். அவங்கள பார்த்து அவங்கள நீங்கள் பின்பற்ற வேண்டும்.
ஏன்னா இது இயற்கையான நடைமுறை. இயற்கை மகிழ்ச்சியாக வாழ்கிறது இயற்கையான நடைமுறை. என்னென்னைக்கு நிலையாக இருக்கும், நிலச்சி நிற்கும், நிலச்சி நிற்கிற ஒரு வாழ்க்கை முறை. இது நிறையா இருக்குது, நிறைய பேர் இப்படி தான் வாழ்கிறாங்க, நான் வித்தியாசமாக வாழ்கிறேன்னு சொல்லி மகிழ்ச்சியை தியாகம் செய்து விடக்கூடாது. தியாகியாக வாழ்ந்து விடக்கூடாது. தியாகியாக வாழ்வது ஒரு ஏமாற்ற வாழ்க்கை. அது வாழ்க்கையில் நாம் ஏமாந்து போகிறோம் அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையை வாழணும். அந்த உடல் சார்ந்து அந்த பருவத்தை அனுபவிக்கணும். உடலை அனுபவிக்க வேண்டும். அந்த பருவம் சார்ந்து அனுபவிக்க வேண்டும். இளமை பருவத்தை அனுபவிக்கணும், குழந்தை பருவத்தை அனுபவிக்கணும். அப்படி ஒவ்வொரு பருவத்துலேயும் நம்ம குழந்தையாக இருந்து அந்த எப்படி வாழணும், அந்த குழந்தை பருவத்தை அனுபவிக்கணும்னா குழந்தையாக எப்படி இருக்கணும், ஆடணும், ஓடணும், பாடணும், அப்படி சாடணும், அதுதான் குழந்தை பருவம். அப்புறம் இளமையில் அப்படி எல்லா இளமையில் எப்படி வாழணுமோ அப்படி வாழணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பருவத்துலேயும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். அது என்றைக்குமே இருக்கும் இந்த உலகத்தில், நிலையானது. ஒரு தியாக வாழ்க்கைங்கிறது வந்து என்றைக்குமே நிலச்சி நிற்காது. அது வந்து நிலையான வாழ்க்கை கிடையாது. தியாக வாழ்க்கைங்கிறது ஒரு குழப்பமான வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். தெளிவற்ற ஒரு வாழ்க்கை, மனுஷங்களை வந்து குழப்புற ஒரு வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். குழப்புற ஒரு வாழ்க்கை அப்படின்னு கூட நம்ம அதை சொல்லலாம். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நிறைய புகழ் கிடைக்கும், நல்ல வரவேற்பு கிடைக்கும், போற்றப்படுவார்கள், புகழப்படுவார்கள். ஆனால் அதை வந்து அதனால் தியாகிகள் எப்போ வந்து பிறருக்காக வாழ்கிறவர்கள், தனக்காக வாழ மாட்டாங்க. அவங்கள நீங்கள் வந்து பின்பற்றக்கூடாது. தனக்காக வாழ வேண்டும். தற்சார்பு வாழ்க்கை முறை. பிறருக்காக வாழ்வது பிறர் சார்பு வாழ்க்கை முறை, தியாக வாழ்க்கை அது. பிறருக்காக வாழ்கிறவங்கள பார்த்து நீங்கள் பின்பற்றக்கூடாது. தன்னை புறக்கணித்து விட்டு பிறருக்காகவே வாழ்வாங்க. அவங்கள வந்து நீங்கள் போற்றணும், பெருசாக அவங்கள வந்து கவனிக்கக்கூடாது. அது வந்து செயற்கையான வாழ்க்கை. இயற்கையான வாழ்க்கைன்னா எதுனா தனக்காக வாழ்வது, தனக்காக பிறரை நேசிப்பது. அது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழணும், பின்பற்றணும். யாரை வந்து பின்பற்றணும், யாரை வந்து போற்றணும். பின்பற்றுறவங்களை யாரை அவங்களால் பின்பற்ற முடியுதோ அவங்கள போற்றுங்க, அவங்கள போற்றணும். இது மாதிரி தியாக வாழ்க்கை வாழ்கிறாங்கல்ல, அவங்க உண்மையிலே மக்களுக்காக தியாகம் செய்தவர்கள். அவர்கள் வந்து போற்றப்படுகிறவர்கள் தான். போற்றிவிட்டு அது ஒரு அளவுக்கு தான் நம்ம போற்றிட்டு அவங்கள மறந்துடணும். போற்றுகிற காலத்தில் அந்த மாதிரி அவங்களோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அது தெரிகிற காலத்தில் அவங்களை போற்றிவிட்டு அப்புறம் நீங்கள் மறந்துடுங்க. அப்புறம் வந்து இயற்கையாக வாழ்கிறாங்க பாருங்கள், இயற்கையான வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை, தியாகம் செய்யாமல் ஒரு எளிமையாக ஒரு குடும்பம், குழந்தைகள், இந்த மாதிரி வெளியே பெருசாக அவங்களுக்கு விளம்பரம் இருக்காது. அதுதான் வந்து நிலையான வாழ்க்கை. இந்த நிலையான இயற்கையான வாழ்க்கை. அந்த இயற்கையான வாழ்க்கையை நீங்கள் கவனிக்கணும். இயற்கையான வாழ்க்கை கவனித்து அதுபோன்று நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். இந்த மாதிரி பிறருக்காகவே தனது தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் பண்ணுறான் பாருங்க, அவங்கள நீங்கள் ரொம்ப ஒத்து பார்த்தீங்கன்னா, அவங்களையே வியந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரியே வாழணும்னு ஆசைப்படுவீங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியும் நீங்கள் தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் வந்துடும். நீங்களும் ஒரு தியாகியாக மாறிவிடுவீர்கள். அப்படி இல்லாமல் தியாகியாக மாறாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும், ஏமாற்றம் இல்லாமல் வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா யார் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்களோ அவங்கள நீங்கள் பார்க்கணும், அவங்கள கவனிக்கணும், அவங்கள போல் நாம் வாழணும்னு நினைக்கணும். மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்களை பார்த்து நாம் அதுபோன்று வாழ வேண்டும் என்று நினைத்தால் நம்ம வந்து தியாகியாக இல்லாமல் ஆனால் சராசரி வாழ்க்கை தான் அது. அதுதான் இயற்கையானது, நிலையான வாழ்க்கை. அது என்னென்னைக்கும் நிற்கும், என்னென்னைக்கும் இந்த உலகத்தில் இருக்கும். அதனால் வந்து தியாக வாழ்க்கை அது நிலையற்றது, அது குழப்பமான வாழ்க்கை, சரியான வாழ்க்கை கிடையாது. அது போற்றப்படலாம், புகழப்படலாம், ஆனால் அது நிலையானது கிடையாது என்றைக்குமே. அது செயற்கையானது.